அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அதிக படிக்கட்டுகளை உடைய top 10 murugan kovilgal. Tiruttani Subramaniar Murugan கோவில் 365 படிக்கட்டுகளை கொண்டு 10வது இடத்தில் உள்ளது. வேலூர் வள்ளிமலை முருகன் கோவில் 444 படிக்கட்டுகளை கொண்டு 9வது இடத்தில் உள்ளது. சிவன்மலை முருகன் கோவில் 490 படிக்கட்டுகளை கொண்டு 8வது இடத்தில் உள்ளது. கோயமுத்தூர் அனுவாவி முருகன் கோவில் 500 படிக்கட்டுகளை கொண்டு 7ஆம் இடத்தில் உள்ளது. செங்கோட்டை திருமலை முருகன் கோவில் 544 படிக்கட்டுகளை கொண்டு 6ஆம் இடத்தில் உள்ளது. பழனிமலை முருகன் கோவில் 689 படிக்கட்டுகளை கொண்டு 5ஆம் இடத்தில் உள்ளது. கோயமுத்தூர் மருதமலை முருகன் கோவில் 837 படிக்கட்டுகளை கொண்டு 4ஆம் இடத்தில் உள்ளது. குற்றாலம் தோரணமலை முருகன் கோவில் 1000 படிக்கட்டுகளை கொண்டு 3ஆம் இடத்தில் உள்ளது. ஈரோடு சென்னிமலை முருகன் கோவில் 1320 படிக்கட்டுகளை கொண்டு 2ஆம் இடத்தில் உள்ளது. டாப் 1 1880 படிக்கட்டுகளை கொண்ட கோயமுத்தூர் ரோதிமலை முருகன் கோவில். உங்களுக்கு முருகனை எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.